Ahmedabad விமான விபத்தில் தற்போது வரை 110 பேர் பலி என உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடைத்திருக்கிறது. அகமதாபாத் விமான விபத்தில் தற்போது வரை 110 பேர் பலி என உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடைத்திருக்கிறது. விபத்து நடைபெற்ற இடத்திலிருந்து தற்போது வரை 110 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விபத்து நடைபெற்ற இடத்திலிருந்து தற்போது வரை 110 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அகமதாபாத் விமான விபத்தில் தற்போது வரை 110 பேர் பலி என உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. விபத்து நடைபெற்ற இடத்திலிருந்து தற்போது வரை 110 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாண்டியராஜன். வணக்கம் பாண்டியராஜன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அகமதாபாத் விமான விபத்தில் தற்போது வரை 110 பேர் பலியாகியிருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக 242 பேர், அதாவது 240க்கும் மேற்பட்டோர் அந்த விமானத்தில் பயணம் செய்ததாக சொல்லப்பட்ட நிலையில இந்த அதிகாரப்பூர்வ தகவல் என்பது அவ்வப்போது வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக சற்று முன் 40 பேர் இறந்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. ஆனால் இதுவரைக்கும் 110 பேர் இறந்திருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே டேக் ஆஃப் ஆகி அதை பறப்பதற்காக தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயே மேடே கால் வந்திருக்கிறது. அந்த மேடே கால் அந்த விமான கட்டுப்பாட்டு அலுவலகத்துக்கு வந்ததன் பிறகாக அந்த தொலைத்தொடர்பு என்பது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகாக விமானத்திற்கும் கட்டுப்பாட்டு அறைக்கும் இடையேயான எந்தவித தகவல் பரிமாற்றமும் இல்லை. உடனே அருகில் இருக்கக்கூடிய மேகானி நகர் பகுதியில் குடியிருப்பு பகுதிகளில் அந்த விமானம் விழுந்து நொறுங்கி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த பகுதி மேகானி நகரை பொறுத்த வரைக்கும் சுற்றி 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு முழுவதுமாக பிளாக் செய்யப்பட்டு அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு வேற ஏதேனும் அந்த ரெசிடென்டியல் ஏரியாவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏதேனும் காயம் ஏற்பட்டிருக்கிறதா, அங்கு இருக்கக்கூடிய மீட்பு நடவடிக்கைகள் எல்லாம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில இந்த விமானத்தில் 240க்கும் மேற்பட்டோர் பயணம் செய்த நிலையில 110 பேர் வரை உயிரிழந்திருப்பதாக ஒரு அண்மை தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. குறிப்பாக இந்த விமான பயணத்தை பொறுத்த வரைக்கும் 53 பிரிட்டனை சேர்ந்தவர்கள் பயணம் செய்திருப்பதாகவும், வெளிநாட்டவர்களை பொறுத்த வரைக்கும் போர்ச்சுகலை சேர்ந்தவர்கள் 10க்கும் மேற்பட்டோர் பயணம் செய்திருப்பதாகவும் ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. அகமதாபாத் விமான விபத்தை பொறுத்த வரைக்கும் 12 வயதிற்கு கீழ் உள்ள குழந்தைகள் என்ன வரையறுக்கப்பட்டதில் 14 பேர் அவர்கள் அதில் பயணம் செய்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. விமானம் டேக் ஆஃப் ஆகி பறந்த சில நிமிடங்களில் அது மீண்டும் ஒரு மேடே கால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது பறக்க முடியாமல் மீண்டும் தரையை நோக்கி வந்து அங்கு இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளில் உறைந்து சென்று அந்த மரங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் போய் விழுந்து அதன் பிறகாக வெடித்து சிதறி இருக்கிறது. அந்த வானளவு வந்திருக்கக்கூடிய கரும்புகைகளையும் தீப்பிழம்புகளையும் நாம் பார்த்தோம். அதனுடைய முன்னாள் முதலமைச்சர் ரூபானி அவர்கள் அந்த விமானத்தில் பயணம் செய்வதற்கான ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் என்பதும் கிடைத்திருக்கிறது. அங்கு தற்போது அந்த விமான பாகங்கள், அதாவது இணைக்கப்பட்டதன் பிறகாக விமான பாகங்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவது, அடிபாடுகள் சிக்கியிருப்பவர்களை மீட்பது உள்ளிட்ட அந்த பணிகள் எல்லாமே தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில தற்போது வரைக்கும் 110 பேர் உயிரிழந்திருப்பதாக ஒரு தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. குறிப்பாக அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட அந்த விமானம் 1:38க்கு மீண்டும் அந்த மேடை கால் வந்ததன் பிறகாக தரையில் விழுந்ததாக சொல்லப்படுகிறது. டேக் ஆஃப் ஆகும் பொழுது அது மீண்டும் தரையை நோக்கி வந்து அங்கே கீழே விழுந்து வெடித்து சிதறி இருக்கிறது. அதே நேரத்திலே அந்த விமானத்தில் பயணம் செய்தவர்களின் எண்ணிக்கை என்ன, அவர்கள் யாரும் உயிரோடு இருக்கிறார்களா என்கின்ற அந்த தகவல் எல்லாம் அவ்வப்போது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மேலும் ஏர் இந்தியா சார்பில் அந்த விமானத்தில் பயணம் செய்தவர்களுடைய குடும்பங்கள் தொடர்பு கொள்வதற்காக ஒரு அவசர கட்டுப்பாட்டு மையத்தை அமைத்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார்கள். ஏர் இந்தியா விமானத்தில் பயணம் செய்தவர்களுடைய குடும்பத்தினர் ஏர் இந்தியா அபிஷியல் வெப்சைட்டுக்கு சென்று அவர்களுடைய குடும்பம் குறித்த தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். அது பயணம் செய்தவர்களுடைய பயணிகளுடைய குடும்பத்தை தொடர்பு கொள்வதற்கும் ஏர் இந்தியா நிறுவனம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக நம்முடைய தலைவர் சந்திரசேகர் ஒரு ட்வீட் வந்து ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். குறிப்பாக இந்த விமான விபத்து குறித்து விசாரணை என்பதும் தற்போது சற்றுமுன் தொடங்கப்பட்டிருக்கிறது. அங்கு மீட்புப் பணிகள் நடந்து வந்தாலும் அந்த மேடே கால் என்பது அந்த விமானம் பறப்பதற்கு முன்பாக அதில் பரிசோதிக்க வேண்டிய அனைத்து சூழல்களும் சரியாக இருந்ததா, பறப்பதற்கான தயாராக இருந்ததா உள்ளிட்டவையெல்லாம் விசாரணைக்கு கொண்டு வரப்படும். ஆனால் தற்போது வரைக்கும் அந்த விமானத்தில் இருந்த அந்த தீக்களை அணைக்கக்கூடியது, அந்த வெடித்து சிதறிய பாகங்களிலிருந்து தீயை அணைத்து அதில் சிக்கியிருப்பவர்களை, அதில் இருக்கக்கூடியவர்களை மீட்கக்கூடிய அந்த பணிகள் என்பது தற்போது வரை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில 110 பேர் உயிரிழந்திருப்பதாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்பது ஒரு சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக பதிவாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 242 பேர் அதில் பயணம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அதில் கைதேர்ந்த விமானிகள் கிட்டத்தட்ட கேப்டன் 8200 மணி நேரம் விமானத்தை இயக்கிய அனுபவம் உள்ள விமானியாக இருந்திருக்கிறார். அவருடன் இருக்கக்கூடிய கோ பைலட் இருக்கக்கூடியவர் 1500 மணி நேரங்களுக்கு மேலாக அந்த விமானத்தை இயக்கிய அனுபவம் கொண்டவராக இருக்கிறார். இருந்தாலும் இந்த விமான விபத்து என்பது ஓடுதளத்தில் இருந்து சற்று பறந்து சில நிமிடங்கள்ல கிட்டத்தட்ட